பெருமாளுடைய நைவேத்தியம் முற்று பெற்றதுனாலே நம்முடைய சொற்பொழிவை தொடருவோம். இப்போ அந்த ஆயர்குல மகளிர் பெரிய மண்பானையிலே தயிரை கடைந்தார்கள்னு பார்க்குறோம். ஏனென்றால் மண்பானை தான் காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. எனக்கு தெரிஞ்சு அந்த மண்பானையிலே தான் நாங்களும் சமையல் செய்து உண்டிருக்கிறோம். எங்களுக்கெல்லாம் சின்ன வயசில் மண்பானையில் தான் எல்லாம் பண்ணுவாங்க. மண்பானை, மண் சட்டி, விறகு அடுப்பு. விறகு பத்தாமல் அங்கங்கே இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி போயிடுவாங்க. என்னுடைய மாமரத்தை கூட அந்த காலத்தில் வெட்டி எடுத்துன்னு போனாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த கேஸ் சிலிண்டரு அது இது, அதுவும் கடைசியாக அது ஒரு மோடி வந்து நிறைய பெண்களுக்கு அந்த இலவச கேஸ் அடுப்பெல்லாம் கொடுத்ததுனால, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அவங்கெல்லாம் கொடுத்ததுனால அது அந்த விறகு திருடுறது கட்டாயிடுச்சு. அப்படி கட்டாயன்றதுனால என்ன ஆச்சு, எல்லா இடத்துலையும் மரங்கள் நல்லா வளருது. இப்போ எங்கள் ஊரே எடுத்துக்கினீங்கன்னா பக்கத்தில் ஒரு மலை இருக்கும். அந்த மலையில் இதுக்கு முன்னாடி பார்த்தா வெறும் பாறை தான் தெரியும். ஏன்னா சின்னதாக வரும்போதே விறகு வெட்டி எடுத்து போயிடுவாங்க. அங்கே ஆர்கட்டான் குடிசின்னு ஒரு ஊர், அங்கேருந்து வெட்டி எடுத்து எங்கள் ஊரில் மற்ற இடத்துங்களில் போய் வேலூர் வரலையும் வந்து விற்பாங்க. ஆனால் இப்போ அந்த கேஸ் வந்துட்டதுனால அந்த மலைகளிலே கூட மரம் செழித்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு நன்மை. ஆகையினால இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சமையல் போட்டியெல்லாம் பண்ணும்போது நிறைய பேர் என்ன பண்ணுறான், மண் சட்டியில் கொண்டாந்து சமையல் பண்ணுறான். இந்த டிவியில் ஏதோ சமையல் போட்டியெல்லாம் பண்ணுறான். அது பிறகு பழங்காலத்திய தானிய வகைகளை நம்ம சேர்க்கணும் அப்படின்றான். இப்போ அந்த கம்பு அருமையான ஒரு உணவு. அந்த கம்பை வந்து காலையில் ஊற வச்சு நைட்டில் வந்து அதை முளை கட்டி காலையில் அடுத்த நாள் காலையில் கொஞ்சம் வெல்லம் போட்டு சொன்னால் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். எவ்வளவோ சத்து. சோளம், கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் சேர்த்து இப்போ என்ன பண்ணுறான், அது கூட திணை கோதுமை சேர்த்து எல்லாம் என்ன பண்ணுறான், கோதுமை மாவுன்னு விற்கிறான். டிவியில் பார்த்தா அட்வர்டைஸ்மெண்ட் வருது. குடுங்கடா பாவின்னு கேட்டால் வேலூரில் எந்த கடையிலும் இல்லைன்றான். அது அஞ்சு சேர்ந்தது. அது எங்கன்னா கிடைக்குதான்னு பாருங்க.
என்னடா சார் அது டபுள் மடங்கு வேலை சார், யாரும் வாங்க மாட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி விட்டுருவான். சரி, ஆகினால் இப்படி பழமைக்கு நாம் திரும்பி கொண்டிருக்கிறோம். இப்போ மேக்சிமம் என்ன பண்ணுறாங்க சில பேர், நம்ம கிட்டத்தட்ட இங்கே இருக்கிற எல்லாரும் எவர் சில்வரில் பயன்படுத்துகிறோம். ஆனால் சில பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரனாக இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த செம்பு இருக்கு இல்லையா, செம்பு, அந்த செம்பு டம்ளரு, செம்பு அந்த தட்டு சாப்பிட்றது அப்படின்னா பித்தளை, இதில் வந்து அவங்க சாப்பிட்ற மாதிரிலாம் டிவியில் கூட காமிக்கிறான். அந்த பித்தளை டம்ளரில் அந்த காலத்தில் மெரினா கேஃப்னு ஒன்று இருக்கும். அங்கே உங்களுக்கெல்லாம் தெரியாது, பிறந்திருக்க மாட்டீங்க. அப்படியா? அந்த விடிய காலம் 4 மணிக்கு அங்கே போய் ஒரு காஃபி சாப்பிடணுன்றதுக்காக ஒரு தனி குரூப் இருக்கும். அப்படி குரூப் இருக்கும். அங்கே போய் அதில் என்ன எழுதிருக்குன்னா, இது மெரினா கஃபேவில் திருடப்பட்டது அப்படின்னு எழுதி வச்சுருப்பான். ஏன்னா எவனா தூக்கின்னு போயிட்டான்னா கண்டுபிடிக்கிறதுக்கு அடையாளமாக விநாயக மலையார்னு ஒருத்தர் இருந்தார், மெரினா கஃபே விநாயகர். சரி இருட்டு, அதெல்லாம் விட்டுருங்க. ஆக அந்த காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோன்னு பாடுறாங்க. அப்போ இதில் பாருங்க, நம்ம ஆண்டாள் நாச்சியார் அந்தணர் குலத்திலே விஷ்ணு சித்தர் என்ற பெரியாழ்வாருக்கு மகளாக வளர்ந்து வருகிறார் இல்லையா? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் இருக்கிறாங்க. அவர் வாழ்ந்து வந்தார். இங்கே அந்த இடைப்பெண்களுடைய அந்த தயிர் கடைகின்ற முறையை அவர் அப்படியே தத்ரூபமாக எடுத்து சொல்றாங்க. அது எப்படின்னும் பொழுது, ஒன்று அந்த மாரிமலை மொழியில் சொல்லும்போது சிங்கத்தை பற்றி சொல்லும்போது அது அவருடைய ஞானத்தினாலே பாடினாங்கன்னு சொல்லணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டாள் நாச்சியாருக்கு பொழுது போலன்னா நேராக ஆயர்பாடிக்கு போயிடுவாங்க. அந்த ஆயர்பாடிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பெண்கள்லாம் மாமி அம்மாமி அக்கா தங்கைங்களாம் அந்த உறவு முறை சொல்லி பழகி கொண்டு வருவாள். அதனால தான் பின்னாடி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள் தான் ஊமை வந்து செவிடு அளந்தலோ அப்படின்னு கேட்பாங்க. ஆகினால அந்த இடைக்குல பெண்களோடு பழகி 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 என்ன ஆகுது? அந்த இடையர் பெண்களுடைய பேச்சு, அதை இடை பேச்சு, இடை நடை, அந்த இடைச்சியர்கள் ஆயர்குல பெண்கள் நடைப்பதை போன்ற அந்த நடை நடப்பதை நடக்கிற மாதிரி. அதுக்கு பிறகு அந்த முடி, இடை பேச்சு, இடை முடி, பிறகு என்னது நாலு அந்த இது சொல்லுவாங்களே, கூந்தலை எடுத்து அப்படியே செருகிக்குவாங்க. அப்படிப்பட்ட அந்த அலங்காரத்தோடு தான் நாம் என்ன செய்கின்றோம்? ஆண்டாள் நாச்சியாரை பார்க்கிறோம். அது என்னன்னா, பெரியவாச்சான் பிள்ளை அப்படின்ற வியாக்கியான கர்த்தா அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஆயர்குலத்திலே இருக்கின்ற அந்த கோபிகா ஸ்திரீகளோடு பழகி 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 இடைப்பேச்சு, இடைநடை, இடைமுடி எல்லாம் இந்த ஆண்டாள் நாச்சிக்கு வந்து விட்டதுன்னா அது பாவனா பிரகர்ஷணம், அவர்களை பார்த்து இவள் செய்வது அப்படின்றதுனால அந்த ஒரு விளக்கத்தை தருகிறார் பெரியவாச்சான் பிள்ளை அப்படின்றவர். அதுல இடை நடை என்னன்னா, பொதுவாகவே இந்த இடைக்குல பெண்கள், ஆயர் குல பெண்கள் என்ன பண்ணுவாங்க, நிறைய பால் கறக்குது, தயிராகுது, வெண்ணெய் கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது இல்லையா, ஒரு நெய் கிடைக்குது. என்ன போயிட்டு வித்துட்டு வான்னு சொல்லிட்டு தங்களுடைய அந்த குடும்ப பெண்களை எல்லாம் அனுப்புவார்கள். அப்போ ஒரு பெரிய கூடை, ஒரு பெரிய கூடையில் கொஞ்சம் தயிர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்தில் கொஞ்சம் வெண்ணெய், இன்னொரு பக்கம் நெய், இதெல்லாம் கொடுத்து அங்கே அடுத்த நிலங்களுக்கு போயிட்டு, அதை முல்லை நிலத்தில் இவர்கள் வாழ்கிறார்கள், அந்த குறிஞ்சி நிலம் பக்கம் இல்லைன்னா நெய்தல் நில பக்கம் அங்கே போயிட்டு விற்று விட்டு வருவார்கள். அப்படி விற்று வருகிற பொழுது என்ன பண்ணுறாங்க, இவங்க கூடையில் இதெல்லாம் வச்சிருக்காங்க. வச்சுட்டு அவங்க நடந்து போகிறாங்க இல்லையா, அதை தான் வந்து இடை நடை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மேலே தலையில் பலு இருக்கிறதுனால அவங்க நடக்கிறது ஒரு மாதிரி ஸ்டைலாக இருக்குமா. ஏதோ ஒன்றத்தில் ஒருத்தி கஞ்சி கலையம் தூக்கின்னு வருவான் ஒருத்தன், என்ன என்ன நடையப்பா இது ஒரு பாடுவோம், போட்ட விடுங்க.
ஆகையினால அதை தான் இடை நடைன்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்களாம், எப்பொழுது பார்த்தாலும் கண்ணனுடைய ஞாபகமாகவே இருப்பார்கள். இப்போ பால் கொண்டு போகிறாங்க, பால் இருக்கு கூடையில். அந்த பால் விற்கணும்னா என்னன்னு சொல்லணும்? பால் வாங்கலையோ பால், பால் வாங்கலையோ பாலுன்னு சொல்லணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்களாம், என்ன சொல்கிறாங்க? நாராயணன் வாங்கலையோ நாராயணன், நாராயணன் வாங்கலையோ நாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களாம். அதுக்கு அடுத்து வெண்ணெயை விற்கணும்னா கிருஷ்ணன் வாங்கலையோ கிருஷ்ணன், கிருஷ்ணன் வாங்கலையோ கிருஷ்ணன் சொல்லி போவாங்க. நெய்யை வேணும்னா மாதவன் வாங்கலையோ மாதவன், மாதவன் வாங்கலையோ மாதவன்னு தாங்கள் கூடையிலே வைத்து கொண்டிருக்கின்ற அந்த பொருள்களுக்கு கூட என்ன சொல்றாங்க அவங்க? பகவானுடைய பெயராலே தான் அழைக்கிறார்கள் அப்படின்னு அவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் அந்த கிருஷ்ணானுபவத்திலே ஊறி போயிருக்கிறார்கள், திளைத்து இருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு இது உதாரணம். ஏன் சார் பாலைத்தான் நாராயணன் வாங்கலேன்னு சொல்லணும், ஏன் வெண்ணையை சொல்லக்கூடாதானா? நாராயணன் யாரு? நாராயணன் உங்களிலேயும் இருக்கிறான், என்னிலேயும் இருக்கிறான். அவன் அந்தர்யாமி, உள்ளுக்குள் இருக்கிறான். இப்போ பால் இருக்கிறது, தயிர் எங்கிருந்து கிடைத்தது? பாலுக்குள்ளே இருந்து கிடைத்தது. வெண்ணெய் எங்கிருந்து கிடைக்கிறது? அதுவும் பாலுக்குள்ளே இருந்துதான். நெய் கிடைத்ததற்கு ஆதாரம் எது? பால். ஆகினாலே நாராயணன் என்றாலே இந்த அகில உலகத்திலே இருக்கின்ற எல்லா ஜீவன்களிலேயும் உடம்புகளிலேயும் ஊடுருவி இருக்கின்றவன். ஆகையினால் அந்த பாலு தான் இந்த வெண்ணெய், தயிர், மோர், நெய் இது எல்லாத்துக்கும் ஆதாரம் இல்லையா? ஆகினால தான் அந்த பாலை நாராயணன் என்று பெயர் வைத்து நாராயணன் வாங்கலையோ நாராயணன். அதுக்கடுத்து கிருஷ்ணனாவே வெண்ணெய் திருடி உண்டவன்னு பேர். ஆனால் கிருஷ்ணன் வாங்கலையோன்னு வெண்ணெய் சொன்னார்கள். மாதவன் ஆக மிக உயர்ந்தது நெய். ஆகையினாலே இப்படி சொல்லி கொண்டு போவார்கள் என்று அங்கே சில வியாக்கியான கர்த்தாக்கள் சொல்லுவார்கள். ஆகையினால் அப்படி சுமந்து கொண்டு போகின்ற அந்த நடை இல்லையா, வரதப்பா வரதப்பா கஞ்சி வரதப்பானா இப்படி மேலே தலையில் கூட வச்சுட்டு ஆடிண்டு வருவான். அது மாதிரி மேலே பலு இருக்கிறதுனால அவருடைய இடையே ஒரு அதை நடையே ஒரு மாதிரியாக இருக்கும். பேச்சு அந்த இடைப்பேச்சு முடை நாற்றம், அந்த அவர்கள் மேலே ஒரு மாதிரியான வாசனை வரும். ஏன்னா இப்போ நம்ம நிறைய சென்ட்லாம் போடுறோம், போட்டால் கூட ஒரு மணி நேரத்தில் எல்லாம் சரியாக போகுது. ஆனால் அவர்கள் எப்பொழுதும் தயிர் கடைகிறார்கள். ஆகையினால அந்த தயிரில் இருந்து அதை இழுத்து கடைகிற பொழுது சின்ன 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 திவலைகள் ரொம்ப சின்னதாக அவங்க மேலே வந்து அப்படியே படும். அப்படி படுகிற பொழுது அந்த ஆடையிலே அது விழும். அது பிறகு முகத்திலேயும் முடியிலேயும் விழும். அதை அப்படியே தொடச்சி என்ன பண்ணுறாங்க, அப்படி எடுத்து செருகிக் கொள்ளுகிறார்கள். ஆகினால தான் அந்த தோற்றம் வந்தது. அந்த ஆயர் மகளிரிடத்திலே இருக்கிற அந்த ஒரு வகையான அந்த மணம், அதுக்கு தான் என்னன்னு பேர், முடை நாற்றம். அந்த திவலைகள் மேலே விழுவதனாலே ஏற்படுகின்ற ஒரு வகையான வாசனைன்னு சொல்லுவாங்க. ஆகையினால் இப்படி அந்த பெண்கள் எல்லாம் தயிர் கடைந்தார்கள். தயிர் கடைவதும் கேட்கவில்லையா? அவர்கள் அந்த கைவளை ஓசை, தாலிகளின் ஓசை, இவர்கள் சிரித்து பேசிக்கொண்டு அந்த கண்ணனுடைய விளையாட்டை சொல்லி சிரிக்கின்ற ஓசை, இந்த எல்லா ஓசைகளும் சேர்ந்து வானுலகம் வரை சென்று எதிரொலிக்கின்றதே, உனக்கு கேட்கவில்லையா என்று சொல்லி அந்த பெண்ணை தட்டி எழுப்புகிறார்கள். இருந்தாலும் அவ எழலை. ஆகையினாலே கடைசியில் முதல்ல வந்து என்ன பண்ணாங்க, கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சிரம் கேட்டிலேயோ பேய் பெண்ணே அப்படின்னு சொன்னாங்க. பேய் போன்று தூங்குகிறவளே, பேய் குணம் கொண்டவளே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆகையினால இப்போ என்ன நினைக்கிறாங்க, நம்ம பேய் பெண்ணேன்னு இவளை சொல்லிட்டதுனால ஒருவேளை கோவிச்சுக்கலாங்களோ என்னமோ, அந்த கோபத்தின் காரணமாக தான் இவள் எழுந்து வரவில்லைன்னு நினைச்சி அவள் கோபம் நீங்குமாறு நாயக பெண் பிள்ளாய், பெண் பிள்ளைகளுக்கு எல்லாம் நாயகியாக தலைவியாக இருக்கின்றவளே பெண்ணே என்று அந்த கோபத்தை தீர்க்குமாறு அங்கே திட்டினாங்க. இப்போ குளிருமாறு ஐஸ் வைக்கிறாங்கன்னு சொல்லணும். ஆகையினால் நாயக பெண் பிள்ளாய், நீ அந்த கிருஷ்ணனை போன்று மிகவும் தலைவியாக இருக்கின்றவள். உன்னுடைய இந்த அனுபவம், நீ பல ஆண்டுகளாக இந்த மார்கழி மாத விரதத்தை செய்தாய், அனுபவம் மிக்கவள். நீ எங்களோடு வந்து இந்த பாவை நோன்பை செய்வாயானால் உன்னை பார்த்து பல பேர் வருவார்கள். உன்னுடைய அனுபவமும் உன்னுடைய அந்த சிறப்பும் எல்லாருக்கும் தெரிய வேண்டும். ஆகையினாலே உன்னுடைய அந்த அனுபவமானது காட்டில் நிலவாய் கடலில் மழையாய் இருக்கக்கூடாது.
நிலவு காயுதுன்னா நம்ம நகரத்து பக்கத்தில் காய்ஞ்சா எல்லாம் என்ன பண்ணுவாங்க, மேல் மாடியில் போய் நிலாச்சோறு சாப்பிடுவான். அது இப்போ நம்ம பண்ணுறோமோ இல்லையோ, நாடகத்தில் ஒவ்வொருத்தன் காமிச்சிடுறான், நிலாச்சோறு சாப்பிடலாம் வாங்கன்னு போயிட்டு உக்கார வச்சு பிசைஞ்சு கொடுக்க எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி வரும். ஆக அப்படி நிலா நாட்டிலே பெய்தால் எல்லாரும் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆனால் காட்டில் பெய்கிற நிலாவினுடைய அந்த வெளிச்சத்தினால் யாருக்குன்னா நன்மை இருக்கா? இல்லை. மழை பெய்தால் நாட்டில் பெய்ய வேண்டும். அப்படி நாட்டில் பெய்யாமல் கடலில் போய் பெஞ்சா என்ன பிரயோஜனம்? அது பயனற்று போகிறது. ஆகையினாலே உன்னுடைய அனுபவமும் சிறப்பும் வீணாக போய்விடக்கூடாது. ஆகையினாலே நீ வர வேண்டும் என்று சொல்லி அவளை நாயக பெண் பிள்ளாய் என்று அழைத்து, அதன் பிறகு நாராயணன் மூர்த்தி கேசவனை பற்றி பாடுகிறார்கள். ஆக இங்கே நாராயணன் மூர்த்தி என்பவன் பகவான் கண்ணன் கிருஷ்ணன், அவனுக்கு கேசவன் என்ற பெயர் உண்டு. கேசவன் என்பது ஒரு அற்புதமான பெயர். அதுக்கு மூணு விதமான அர்த்தங்கள் இருக்கின்றன. கேசவன் என்றால் நல்ல மயிர்கற்றையை உடையவன் அப்படின்னு அர்த்தம். இன்னொன்று, கேசி என்ற அரக்கனை அழித்தவன் அப்படின்னு அர்த்தம். இன்னொன்று, கேசவன் என்றால் பிரம்மாவையும் சிவனையும் தன்னுள் வைத்திருக்கின்றவன் அப்படின்னு கேசவன் என்பதற்கு மூன்று விதமான பொருள்கள் இருக்கின்றன. ஆகினால அந்த கேசவனுடைய அந்த லீலா வினோதத்தை, அதாவது கேசி வதத்தை பற்றி சொல்லுகிறார்கள். அந்த கேசி என்பவன் என்ன செய்தான்? ஒரு பெரிய குதிரையாக தன்னை மாற்றிக்கொண்டு அந்த ஆயர்பாடிக்குள்ளே கனைத்து கொண்டு நுழைந்தான். அவன் கனைத்து கொண்டு நுழைந்ததை பார்த்து அந்த ஆயர்பாடியிலே இருந்தவர்கள் எல்லாரும் பயப்பட்டார்கள். என்ன இப்படிப்பட்ட சத்தம், இதுவரையிலே நாம் பார்த்ததே இல்லையே, இது எங்கிருந்து வருகிறது அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய ஒரு குதிரை வாயை திறந்து கொண்டு கனைத்து கொண்டு ஓடி வருகிறது. அதை பார்த்து எல்லாம் பயந்துட்டான். அந்த நேரம் இந்த சிறுவன் கண்ணன் கிருஷ்ணன் மட்டும் வெளியே இருக்கான். ஆக இந்த குதிரை நம்மை அழிப்பதற்காக தான் வருகிறது என்று நினைத்து எதிர்பார்த்திருந்த அவன் என்ன செய்கிறான்? அந்த குதிரை வருகின்ற பொழுது அப்படியும் இப்படியும் ஓடுற மாதிரி திருப்பி போக்கு காட்டி அது நல்லா வாயை திறந்து கணச்சின்னு வந்ததில்லை, அந்த வாய்க்குள்ளே தன்னுடைய கையை நுழைத்து கொண்டான். அப்போ கையை நுழைத்து கொண்டதுனாலே நுழைத்து அது தொண்டை வரையில போயிடுச்சு. அதுக்கு பிறகு சின்ன கையாக இருக்கும்போது ஒன்றாகலை, தொண்டை வரைக்குள்ளே சென்று விட்டது கை. ஆகையினாலே இவன் என்ன செய்கின்றான்? கண்ணன் தன்னுடைய கையை பெரிதாக்குகிறான். அப்ப பெரிதாக ஆக ஆக என்ன ஆகுது? தொண்டையிலே இருந்து மூச்சு விட முடியுமா? தொண்டை அடைச்சிக்குது இல்லையா? கை பெருசாயிடுச்சு இல்லையா? ஆகையினால் மூச்சு விட முடியாமல் அந்த குதிரையானது என்ன செய்தது? அப்படியே கீழே விழுந்தது. விழுந்தபோது அது மல மூத்திரத்தை எல்லாம் கழித்து விட்டு அப்படியே துபுகடீர் என்று விழுந்தது. சரி, இறந்து விட்டதா என்று பார்த்தால் அது சாகலை. மறுபடியும் எழுந்து அப்படி இப்படியும் பார்த்து மறுபடியும் ஓடி வந்தது. அப்படி ஓடி வந்த பொழுது அந்த குதிரையினுடைய பின்னங்கால்களை லாவகமாக பற்றி கொண்டு தன்னுடைய தலைக்கு மேலே தூக்கி சுழற்றி அதை பூமியோடு என்ன மோதச் செய்து அந்த கேசியை அழித்தவன் இந்த கிருஷ்ணன். இதெல்லாம் எத்தனை வயசுக்குள்ளேயே நடந்துருது? 5 வயசுக்குள்ளேயே நடந்துருது. 7 வயசுல தான் அவர் கோவர்த்தன கிரியை குடையை பிடிக்கிறார். அப்புறம் ஒரு 9 ஆண்டுகள் முடிந்து 10 மாசமான உடனே தான் கம்சனை வதம் செய்கிறார். ஆகையினால் அந்த கேசவனுடைய சிறப்பை, கேசி என்ற குதிரையை அழித்தவனுடைய சிறப்பை பற்றி அந்த பெண்கள் சொல்லுகிறார்கள். அதை உள்ளே இருக்கிறவள் கேட்கிறாள். இதை சொல்லிட்டு இருக்கும்போதே வெளியே இருக்கிற பெண்கள் என்ன இவ்வளவு சொல்லி எழுதல, என்ன திமிர்பாருன்ற மாதிரி ஒரு மாதிரி பேசிக் கொள்கிறார்கள். ஆகையினாலே அதற்கு இடம் கொடாமல் நாம் இன்னும் என்ன செய்யக்கூடாது, காலம் தாழ்த்தக்கூடாது என்று நினைத்து அந்த பெண் வெளியே வந்தாள். அவ எப்படி வரணும்னு சொல்லாங்க, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். அதான் தேஜஸ், நல்ல கிருஷ்ணானுபவத்திலே ஊறி தழைத்தவளாகையினாலே அவருடைய உடலானது நல்ல தேஜஸ் உடையதாக, நல்ல ஏதோ மேக்கப்லாம் போட்டு பண்ணுற அந்த நல்ல உடல் அமைப்பு அலங்காரம், அப்படிப்பட்டவளாக நீ வெளியே வர வேண்டும் என்று சொல்ல அந்த பெண்ணும் வெளியே வந்தாள். அதன் பிறகு அங்கே எல்லோருமாக சேர்ந்து அந்த பாவை நோன்பை செய்வதற்கு சென்றார்கள். இதில் ஒன்று முக்கியமாக, அந்த காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து அப்படின்றது என்னன்னா, அந்த விடியற்காலை நேரத்திலே இருக்கின்றவர்கள் ஓம் நமோ நாராயணா என்ற அந்த பிரணவ மந்திரத்தை சொல்லுகிறார்கள். சில பேர் ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்தியே ஸ்ரீமதே நாராயணாய நமக என்ற அந்த துவய மந்திரத்தை சொல்லுகிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற அந்த மந்திரனுடைய சப்தம் அதை இந்த பெண்கள் எழுப்பிய சப்தத்தை போன்று இருந்தது. அது மட்டுமல்லாமல் சில பேர் விடியற்காலை நேரம் ஆகிவிட்டதனாலே அந்த ஆழ்வார்களுடைய பிரபந்தங்களை எல்லாம் இசையோடு பாடுகிறார்கள். அது அந்த கைவளை ஓசையாகவும் அந்த சிரிப்பொலியாகவும் எல்லாம் கேட்டது என்று இங்கே நாம் சுவாமத அர்த்தத்திலே பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகினால இந்த ஏழாவது பாசுரத்திலே அந்த இடையர்களின் வாழ்க்கை முறை, அவர்கள் தயிர் கடைவது, அந்த கீச்சான் குருவி என்கின்ற அந்த பரத்வாஜ பறவை, அதனுடைய குணம், ஆக இவற்றையெல்லாம் நாம் பார்ப்போம். நாளைக்கு மற்றொரு பெண்ணை எழுப்பப் போகிறார்கள். அதுவும் அற்புதமான பாசறை, கீழ்வானம் வெள்ளென்று. அதில் அருணோதயம், சூரியோதயம், இதை பற்றிலாம் சொல்ல போகிறோம் முதல்லயே. ஆகினாலே வந்து கேட்டு அனுபவிக்குமாறு உங்களை கனிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.